ஏதோ ஒரு புழு மாதிரி உருவாயிட்டு புழு வெட்டு வந்துடும். இப்படி பிரித்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெள்ளையாக அப்படியே ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியங்க. முடியை காப்பாற்றுறதுக்கு என்ன பாடுபடுறாங்கப்பா. 10,000 ரூபா ஹேர் ஆயிலாம் கூட வாங்கிறதுக்கு தயாராக இருக்கான். அமேசான் காட்டிலேருந்து வருதான், அண்டார்டிகா காட்டிலேருந்து வருதான், இப்படிலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி பேசுவோம். ஆனால் முக்கியமாக இன்றைக்கு புழுவெட்டு என்கின்ற ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. தலையில் வந்து சிறிய ஏதாவது இந்த பொடுகு வந்த பிறகு ஏதோ ஒரு புழு மாதிரி உருவாயிட்டு புழுவெட்டு வந்துடும். இப்படி பிரித்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெள்ளையாக அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே இருக்கும். சில பேருக்கு மண்டை முழுக்க வந்துடும். ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியங்க. ரொம்ப ரொம்ப எளிமை, அருமையான எளிமை. தன் கையே தனக்குதவி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்த எச்சில் இருக்கே, உள்ளே போனால் அமிர்தம், வெளியில் வந்தால் விஷம். சில டைமில் அந்த எச்சிலே மருந்தாக மாறுகிறது. எச்சிலே மருந்தாக ஊமத்தங்காயின்னு ஒன்று இருக்கும். இந்த ஊமத்தங்காய் வந்து எல்லாருக்கும் இந்த வெள்ளை பூ பூக்கும், வெள்ளை பூ பூக்கும். இந்த ரயில் போகிற பாதையிலலாம் நிறைய கிடக்கும். அதை எடுக்காதீங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊமத்தங்காய் எடுத்துக்கங்க. ஒரு காய் உங்கள் எச்சில துப்புங்க. அம்மியில் வச்சு நல்லா நசுக்கிங்க. காயை நசுக்கிக்கிட்டு உங்கள் எச்சில் அதில் நல்லா துப்புங்க. யாருக்கு புழுவெட்டு இருக்கோ அவங்களுடைய எச்சில துப்பணும். துப்பி நல்லா நிறைய அரைங்க. அரைச்சி அதை எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கோங்க, பரவாயில்ல, தப்பு இல்லை. ஏன்னா அது மருந்து தானே. தினந்தோறும் காலையில் குளித்து விட்டு அந்த புழுவெட்டு இருக்கக்கூடிய இடத்தில் அதை தடவி வாருங்கள். திரும்பவும் மாலையில் வந்தவுடன் அதே மாதிரி தடவி வாருங்கள். 2 வேளை தடவுங்கள். குறைந்தபட்சம் 3 மாதம் செய்யுங்கள். புழுவெட்டு எங்கே போனது என்றே தெரியாது. அருமையாக புழுவெட்டு இருந்த இடத்தில் முடி முளைத்து உங்கள் தலையில் இருக்கக்கூடிய முடிகள் எல்லாம் காப்பாற்றப்படும். இதுக்கு போய் நீங்கள் மருத்துவம் பார்க்குறதோ இல்லை மருந்துகள் சாப்பிடுவதோ தேவையற்ற ஒன்று. மிக எளிமையான வைத்தியம். சில பேர் சின்ன வெங்காயத்தை தடவுவாங்க, அது ஓரளவுக்கு பலன் கொடுக்கும். சின்ன வெங்காயத்தை தடவுறதுங்கிறது ஓரளவுக்கு. சில எண்ணெய்களை தயாரித்து கொடுப்பாங்க சித்த வைத்தியர்கள் வந்து எண்ணெய் தயாரித்து, அதுவும் ஓரளவுக்கு பயன் கொடுக்கும். ஆனால் முழுமையாக பயன் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வைத்தியத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த ஊமத்தங்காய் அதை அம்மியில் வைத்து நசுக்க வேண்டும். உங்களுடைய எச்சில் யார் பாதிக்கப்பட்டிருக்கா அவருடைய எச்சிலேயே துப்ப வேண்டும். நைய அரைத்து தினந்தோறும் காலையில் குளித்துவிட்டு புழுவெட்டு உள்ள இடத்தில் தடவி வர வேண்டும். மாலையில் ஒரு முறை 3 மாதங்கள் தடவுங்கள், புழுவெட்டு இல்லாமல் போகும்.